திமுகவுக்கு எதிராக களத்தில் நின்றவர்களும் நிற்பதற்கு பயந்தவர்களும் உருவாக்கிக் கொண்ட ரகசிய ஒப்பந்தங்கள் இவை எல்லாவற்றையும் விக்கிரவாண்டி தொகுதி மக்கள் முறியடித்து உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்ட திமுக வேட்பாளருக்கு மகத்தான வெற்றியை வழங்கி இருக்கிறார்கள் என்பதுதான் கழக நிர்வாகிகளிடமும் தோழமை கட்சியினரிடமும் வெளிப்படுகின்ற மகிழ்ச்சிக்கான காரணம் என்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட வழக்கு தொடர்புடைய ரவுடி திருவேங்கடம் இன்று போலீசார் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகியுள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள்தான் உண்மையான குற்றவாளி என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் இந்த சிசிடிவி காட்சி உள்ளது. நீட் தேர்வு விவகாரம் தொடர்பாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினுக்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கடிதம் எழுதியுள்ளார். அதில் அவர், நீட் தேர்வால் கிராமப்புற மாணவர்கள் சம வாய்ப்புடன் போட்டி போட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் பொது சுகாதார அமைப்பை பலவீனப்படுத்தும் எந்த ஒரு முயற்சியையும் கட்டாயம் கண்டிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். முகேஷ் அம்பானி இல்ல திருமண விழாவில் பிரதமர் மோடி பங்கேற்று மணமக்கள் ஆனந்த் அம்பானி, ராதிகா மர்ச்சன்ட்டை வாழ்த்தினார். அப்போது மணமக்கள் பிரதமர் மோடியின் காலில் விழுந்து வணங்கினார்கள். திருமண வரவேற்பு விழாவிற்கு வருகை தந்த பிரதமர் மோடியை முகேஷ் அம்பானி வாசலில் வந்து வரவேற்று அழைத்து சென்றார். கடந்த 8 மாதங்களில் தன்னை கொல்ல 2 முயற்சிகள் நடந்து 2 பேர் துப்பாக்கிகளுடன் கைதானதாக டெஸ்லா CEO Elon Musk தனது எக்ஸ் பக்கத்தில் அதிர்ச்சி தகவல் ஒன்றை பகிர்ந்துள்ளார். இன்று காலை அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடும் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மீது மர்ம நபர் துப்பாக்கியால் சுட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் எலான் மஸ்க் பதிவிட்டுள்ளார். கோபா அமெரிக்கா கால்பந்து தொடர் அமெரிக்காவில் நடைபெற்று வருகிறது. இதில் அரையிறுதியில் தோல்வியை தழுவிய கனடா மற்றும் உருகுவே அணிகள் 3ஆம் இடத்திற்கான போட்டியில் மோதின. 90வது நிமிடத்தில் உருகுவே அணியும் தனது 2வது கோலை அடித்ததால் போட்டி மீண்டும் சமனுக்கு வந்தது. பின்னர் போட்டியின் முடிவில் நடப்பு கோபா அமெரிக்க கால்பந்து தொடரில் உருகுவே 3வது இடம் பிடித்தது.